ஒரு ரொட்டி செஞ்சுட்டு அது மேலே நல்லா ஒரு கரண்டி நெய்யை விட்டுட்டு பக்கத்தில் அந்த காயை வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு சுவையாக இருக்குங்க. சப்பாத்தியே பிடிக்காத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. cauliflower அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு cauliflower வச்சு ஒரு காய் செய்ய போகிறோங்க. இது சூப்பராக ஒரு சப்பாத்திக்கும் சரி, மீதி சாதத்துக்கு எதுக்கும் வேணாலும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக வச்சு சாப்பிட்லாம். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முதல்ல இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ cauliflower பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. எல்லா காலிஃப்ளவரும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ cauliflower சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே வானிலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாரு, அதுக்கப்புறம் ஜாதிக்காவுடைய பூவுங்க. இதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சிங்க. இதை சேர்த்து அதை வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்குறேன். அது கூடவே கால் டீஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கலாங்க. இதை இதில் சேர்த்துட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா கேஸில் நான் திரும்ப ஒரு கடாயை வச்சுக்கணுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா எண்ணெயில் வெடிச்சதும் ஒரு பொடியாக ஒரு வெங்காயத்தை வந்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். முன்னாடியே வந்து வெங்காயம் நம்ம வதக்கி வச்சுருக்குறோம், அதனால் இதில் ஒரு வெங்காயம் சேர்த்தா போதும். நல்லா வெங்காயம் வதங்கிட்டோங்க. நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிட்டு ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே அரைக்கிறதுல எல்லாம் சேர்த்தனால இதில் லைட்டாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க தேவையில்ல. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
முன்னாடியே நம்ம வதக்கி அரைச்சதுனால இது ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனியா பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்குங்க. கார மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முன்னாடி நம்ம அரைச்சதில் இஞ்சி சேர்த்ததுனால நான் இப்போ வந்து கம்மியாக சேர்க்குறேங்க. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலா கூடவே நம்ம அரைச்ச அந்த தக்காளி வெங்காயம்லாம் இருக்குது இல்லைங்களா, அது கூடவே நம்ம மசாலாவும் நல்லா வேக வைக்கணும். அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா பாருங்கள் நல்லா வெந்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு தனியாக வேகுது இல்லைங்களா, இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும் மசாலாவை. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா முன்னாடியே காலிஃப்ளவரை, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த cauliflower கூட இந்த மசாலாவை நல்லா ஒன்று சேர கிளற விடுங்க. மசாலா கூட அந்த cauliflower நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்ப தேவை கிடையாது. cauliflower வந்து முன்னாடியே வதக்கி எடுத்தாச்சு, டக்குன்னு வெந்துடுங்க. நீங்கள் சப்போஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்திக்கு செய்கிறேன், நீங்கள் சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷுன்னா நீங்கள் தண்ணியே சேர்க்க தேவையில்ல. இது வந்து லோ ஃப்ளேமில் நீங்கள் வந்து மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா சூப்பரான உங்களுக்கு cauliflower தொட்டுக்க ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து சப்பாத்திக்கு செய்கிறதுனா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க, அவ்வளோதான். இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. அவ்வளோதாங்க. நல்லா அந்த cauliflower நல்லா வெ வெந்துடுது, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு இல்லைங்களா. இந்த டைமில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை கொஞ்சம் தாராளமாக சேர்க்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு பரிமாற வேண்டியதாங்க. நல்லா சூப்பரான ஒரு cauliflower சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.